நடந்து வரும் இந்த வருட ஐபிஎல் தொடரில் புதுமுக இளம் வீரர்கள் சிலர் சிறப்பாக செயல்பட்டு வருகின்றனர். அந்த வரிசையில் இந்த வருட ஐபிஎல் சீசனில் அனைவரது கவனத்தையும் ஈர்த்த ஒரு பவுலர் என்றால் லக்னோ அணிக்காக விளையாடி வரும் திக்வேஷ் ரதி என்பவர்தான். பாகவதர் போல ஹேர் ஸ்டைல் வைத்துக்கொண்டு களத்தில் திமிர் பிடித்த ஒரு வில்லன் போல செயல்பட்டு வருகிறார் இந்த 25 வயதான திக்வேஷ் ரதி. டெல்லி பிரீமியர் லீக் தொடரில் கடந்த ஆண்டு அறிமுகமானார். இதில் 10 போட்டிகளில் விளையாடி 14 விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார். மேலும் ஒரு ஓவருக்கு வெறும் 7 ரன்கள் மட்டும்தான் இவர் கொடுத்திருந்தார். இதனால் திக்வேஷ் ரதியை 30 லட்சம் ரூபாய்க்கு லக்னோ அணி ஏலத்தில் எடுத்தது. தற்போது ஐபிஎல் தொடரில் 12 போட்டிகள் விளையாடியுள்ள திக்வேஷ் ரதி 14 விக்கெட்டுகளை வீழ்த்தியிருக்கிறார். ஒரு ஓவருக்கு 8 ரன்களை மட்டுமே இவர் கொடுத்திருக்கிறார். முக்கியமான கட்டத்தில் நெருக்கடியாக பந்து வீசி விக்கெட்டுகளை வீழ்த்துவதில் திக்வேஷ் ரதி வல்லவராக இருக்கிறார். ஆனால் பேட்ஸ்மேன்களை ஆட்டமிழக்க வைத்துவிட்டு நோட்புக் செலிப்ரேஷனில் இவர் ஈடுபடுவது பெரும் சர்ச்சையாக இருக்கிறது. ஏற்கனவே 2 முறை இதற்காக பிசிசிஐ இவருக்கு போட்டியின் ஊதியத்திலிருந்து அபராதமும் விதித்திருந்தது. இந்த நிலையில் நேற்று நடைபெற்ற ஹைதராபாத் அணிக்கு எதிரான ஆட்டத்தில் திக்வேஷ் ரதி ஒரு அநாகரிகமான செயலில் ஈடுபட்டிருக்கிறார். ஆமாங்க, அபிஷேக் சர்மா அபாரமாக விளையாடி 18 பந்துகளில் அரை சதம் அடித்திருந்தார். தொடர்ந்து அதிரடி காட்டிய இவர் சதம் அடிப்பார் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் 20 பந்துகளில் 59 ரன்கள் எடுத்திருந்த போது திக்வேஷ் ரதியின் பந்து வீச்சில் அபிஷேக் சர்மா ஆட்டமிழந்தார். அபிஷேக் சர்மாவின் விக்கெட்டை வீழ்த்தியவுடன் இந்த திக்வேஷ் ரதி என்பவர் கையை காண்பித்து வெளியே போ என்பது போல கத்தினார். அதனைத் தொடர்ந்து தன்னுடைய நோட்புக் செலிப்ரேஷனிலும் இவர் ஈடுபட்டார். பின்னர் அபிஷேக் சர்மாவை பார்த்து ஏதோ இவர் திட்ட கடுப்பான அபிஷேக் சர்மா இவருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். அப்போது திக்வேஷ் ரதி அநாகரிகமாக செயல்பட அப்போது நடுவர்கள் இருவரையும் தடுத்து அமைதிப்படுத்தினார்கள். திக்வேஷ் திறமை வாய்ந்த வீரராக இருந்தாலும் களத்தில் அநாகரிகமாக செயல்படுவதாக ரசிகர்களும் குற்றம் சாட்டியுள்ளனர். தற்போது திக்வேஷுக்கு மேலும் அபராதம் விதிக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதனிடையே போட்டி முடிவடைந்தவுடன் லக்னோ அணியின் பயிற்சியாளர்களுடன் அபிஷேக் சர்மா திக்வேஷ் ரதி குறித்து புகார் அளித்தார். அப்போது திக்வேஷ் கூறியது என்னவென்றால், தான் என்னுடைய கொண்டாட்டத்தில் மட்டும்தான் ஈடுபட்டதாக விளக்கமளித்தார். எனினும் அபிஷேக் சர்மா அதனை ஏற்காமல் வாக்குவாதத்தில் ஈடுபட பின்னர் லக்னோ அணி துணை பயிற்சியாளர்கள் இருவரையும் சமாதானப்படுத்தி அனுப்பி வைத்தனர். அது மட்டுமில்லாமல் இந்த போட்டியில் இப்படியாக பயங்கர சண்டை களத்தில் நடந்தாலும் இந்த போட்டியில் லக்னோ அணி தோற்றுவிட்டதால் லக்னோ அணி இந்த வருட பிளே ஆஃப் வாய்ப்பை இழந்துவிட்டது. ஆகவே இந்த சோகம் தாங்க முடியாமல் லக்னோ அணியின் நட்சத்திர தீவிர ரசிகர் ஒருவர் தற்கொலை செய்து கொண்டதாகவும் தற்போது தகவல்கள் வெளியாகி ஐபிஎல் உலகை அதிர்ச்சியடைய வைத்துள்ளது. அதாவது இந்தியா பாகிஸ்தான் போட்டிகளில் கூட இதுபோன்று ரசிகர்கள் மரணமடைவது கிடையாது. ஆனால் நேற்று நடைபெற்ற இந்த போட்டியின் ரிசல்ட்டால் ஒரு பிரபலமான லக்னோ அணியின் ரசிகர் மரணமடைந்ததாக சொல்லப்படும் இந்த தகவல் பலரையும் அதிர்ச்சியடைய வைத்துள்ளது.